முத்துகிருஷ்ணன், நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. மோடியுடைய பரப்புரை, ராகுல் காந்தி மீது வைக்கக்கூடிய விமர்சனத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நிச்சயமாக இந்த தேர்தல் களம் என்பது இந்த முறை ரொம்ப சூடு பிடித்த ஒரு களமாக இருக்கிறது. தொடர்ந்து ரெண்டு பக்கமும் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்னை பொறுத்தவரை நான் ஒரு பிரதமர் என்கிற பதவியில் இருக்கக்கூடியவர் ஒரு தேர்தல் பரப்புரையில், குறிப்பா இப்ப இந்த நாலஞ்சு ஃபேஸ் முடிஞ்சிருக்கு, தொடர்ச்சியாக அவர் பேசி வருகிற விஷயங்களை கவனிக்கக்கூடிய எவருக்கும் அது ஒரு பெரிய மன வேதனையை தான் தரும் என்று நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக வன்முறையை தூண்டக்கூடிய, பிரிவினையை தூண்டக்கூடிய, அல்லது நேற்று சொன்னதையே அடுத்த நாள் அவர் மாற்றி சொல்வதும், இன்று சொன்னதை அடுத்த நாள் மாற்றுவதும் என்று தொடர்ச்சியாக அவர் ஒரு ஒரு முதல்ல நான் சொல்ல விரும்புவது, ஒரு இத்தகைய ஒரு பெரிய பதவியை வகித்த பிறகு, முன்பு அவர் ஆர் எஸ் எஸ் இருந்திருக்கலாம், பிஜேபியுடைய ஒரு கடைநிலை ஊழியர், ஒரு ஒரு மாவட்ட தலைவர், ஒரு மாநில தலைவர், ஏதோ ஒருவர் இப்படி ஒரு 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 பிரிவினைவாத கருத்தை பேசும்போது அதை நாம் புறந்தள்ளி விடலாம், அது கட்சியின் கருத்து இல்லை என்று நம்ம ஒதுங்கி போயிடலாம். ஆனால் ஒரு பிரதமர் என்கிற பதவியில் வகிக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு பத்து ஆண்டுகளாக அந்த பதவியை அலங்கரிக்கக்கூடிய ஒருவர், அவருடைய பேச்சு எனக்கு வந்து ரொம்ப வேதனை அளிக்கக்கூடியதான் இருந்தது. அதை நான் மீண்டும் பேச வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். ஏறக்குறைய இங்கே நண்பர்கள் அதையெல்லாம் விரிவாக குறிப்பிட்டு விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஒரு தேர்தல் களம் ரெண்டு முறை ஆட்சியில் இருந்திருக்கோம், ஒரு பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இப்ப அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கான தேர்தல், அவர் மீண்டும் இந்த நாட்டினுடைய பிரதமராக வரணும் என்று விரும்புகிறார். அப்படி ஒருவர் ஒரு பத்து ஆண்டுகள் ஆண்ட பிறகு எதை பற்றி பேச வேண்டும்? சாமானிய ஜனங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு என்பது அவர்களின் எதிர்காலத்தை பற்றி இவர் என்ன பேச போகிறார். அப்ப மக்கள் வந்து அதைத்தான் கேட்க ஆர்வமாக இருக்காங்க. ஏறக்குறைய இங்கே விலைவாசி உயர்விலிருந்து எல்லாவற்றையும் பற்றியும் பேசிவிட்டார்கள். என்னுடைய கேள்வி என்பது, இந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் செய்த சாதனைகள் அல்லது எதெல்லாம் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டதோ அவைகளை பற்றி இவர்கள் எங்காவது பேசுவார்களா என்று நான் பார்க்கிறேன். டிமானடைசேஷனை சொல்லி ஏன் இந்த பண மதிப்பிழப்பை சொல்லி இவர்கள் வாக்கு கேட்கவில்லை? அது இவர்களுடைய மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் தானே. அதை வைத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் துடைத்து எறிந்து விட்டார்கள் தானே. எவ்வளவு பெரிய சாதனை அது. ஏன் பிரதமர் அதை சொல்லி வாக்கு கேட்கவில்லை? அல்லது வேலை வாய்ப்பு என்று எடுத்துக்கொண்டால் வருடத்துக்கு இரண்டு கோடி வேலைகளை நான் தருவேன் அப்படின்னாரு. அந்த இரண்டு கோடி வேலை என்பது இந்த பத்து வருடங்கள் என்ன ஆச்சு? வருடத்துக்கு இரண்டு கோடி வேலைகள் என்ற வாக்குறுதியில் ஏதேனும் நடந்ததா? அப்புறம் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய வருமானத்தை எல்லாம் இரட்டிப்பாக்கி விடுவேன் அப்படின்னாரு. அதை இரட்டிப்பாக்கினாரா? ஆச்சா? அப்ப அதை பற்றி அவர் இந்த மேடைதோறும் ஒவ்வொரு ஊர்லயும் போய் பேசலாமே. அப்ப அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஃபார்ம் லாஸ் என்று இந்த வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தாங்க. எப்படி ஒரு நாடு ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை சந்தித்தது என்று நாம் பார்த்தோம். அந்த சட்டத்தை கொண்டு வந்தப்பையும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பல அதை மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு சொல்லிச்சு. அந்த ஒரு வருட போராட்டத்துக்கு பின்பு அந்த சட்டங்களை வாபஸ் பெற்ற போதும் அதையும் மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று இந்தியாவில் பலர் கொண்டாடினார்கள். இன்றைக்கு அந்த சட்டங்களை, விவசாய சட்டங்களை சொல்லி இவர்களால் வாக்கு கேட்க முடியுமா? அல்லது மோடியினுடைய ஸ்கில் இந்தியா என்ன ஆனது? அல்லது மோடியினுடைய மேக் இன் இந்தியா, நீங்க பார்த்திருப்பீங்க, மேக் இன் இந்தியான்னு ஒரு பெரிய புலியின் படத்தை, அந்த புலியின் படத்தை நான் இப்ப தேடி தேடி பார்க்கிறேன். ஏதேனும் ஒரு அரசியல் பரப்புரையில் மோடி அந்த புலியை காமிச்சு அந்த make in India, make made in இந்தியாவை பற்றி ஏதேனும் ஒன்றை பேசுவாரா என்று நான் பார்க்கிறேன். அச்சே தின் என்கிற வார்த்தை அவர் வாயில் வருவதே இல்லை. அப்ப இப்படி இவர்களுடைய இந்த சாதனைகள் இந்த பத்து ஆண்டுகளில் ஒரு பெரிய வாய்ப்பை பத்தாண்டுகள்.
முத்துகிருஷ்ணன், அச்சேதின்னா தமிழ்லை சொல்லிடுங்க,
ஹலோ,
தமிழ்லையும் சொல்லிடுங்க முத்துகிருஷ்ணன், அச்சேதின்.
இல்ல நிச்சயமாக அப்ப அப்ப இந்த அச்சேதின் என்பது நல்ல காலம் பிறக்கட்டும் அப்படிதான். அப்ப இந்த நல்ல காலத்தை இந்தியா எதிர்பார்த்து கொண்டே இருந்தது. மோடியினுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக்குகள் எல்லாம் என்ன ஆனது? அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்குகளால் இந்தியாவுக்கு என்ன பலன் கிடைத்தது என்கிற இந்த அடிப்படையான விஷயங்களை வைத்துதான் ஒரு தேர்தல் நிகழ்ந்திருக்க வேண்டும். இந்த தேர்தல் பரப்புரை என்பது
மதிப்பு நீ முத்துகிருஷ்ணன், நீங்க உங்களுடைய மதிப்பீடு பார்வையிலிருந்து இந்த கேள்வியை வைக்கிறேன். இந்த தேர்தல் பரப்புரை எப்படியானதாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னீங்க. ஆனா எதை நோக்கி பயணிக்கிறது? அது ஆளுங்கட்சி எதை நோக்கி பயணிக்குது, எதிர்கட்சி எதை நோக்கி பயணிக்குது, யாரு வந்து ஆக்டிவா இருக்கிறாங்க, யாரு ரியாக்டிவா இருக்கிறாங்க, அதுக்கு ரியாக்ஷனா மாறுறாங்க, எது வந்து மக்களுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டும், எது போய் சேரவில்லை?
நிச்சயமாக நான் அடுக்கிய இந்த விஷயங்கள் இந்த பத்து ஆண்டுகளில் இவர்கள் செய்த சாதனைகள் தான் இந்த தேர்தல் பரப்புரையின் மைய கருத்தாக இருந்திருக்க வேண்டும். இந்த பத்து ஆண்டுகளின் இந்த சாதனைகள், நாங்கள் இவற்றையெல்லாம் செய்தோம், இப்படி நாங்கள் மக்களை ஏழ்மையிலிருந்து வெளியே கொண்டு வந்தோம் என்று இவர்களுடைய சாதனை பட்டியல் தான் இந்த தேர்தல் களத்தை வந்து நிரம்பி இருக்க வேண்டும். இந்த தேர்தல் களம் முழுக்க இந்த சாதனைகள் தான் இருந்திருக்க வேண்டும். இதை பார்த்து எதிர்க்கட்சிகள் திணறி இருக்க வேண்டும். ஆனால் இந்த பத்தாண்டுகளில் அவர்கள் வசம் இன்னைக்கு ஏறக்குறைய இந்தியா என்கிற நாட்டில் வந்து என் எஸ் எஸ் ஓ போன்ற மிகப்பெரிய அமைப்புகள் இருக்கிறது. இந்தியா என்கிற இந்த ஒட்டுமொத்த தேசத்தை பற்றி ஏராளமான டேட்டா இருக்கு. ஏழ்மையிலிருந்து ஆரம்பிச்சு பல்வேறு துறை சார்ந்த டேட்டாக்கள் இருக்கு. இந்த பத்தாண்டுகளிலே டேட்டாக்களை உருவாக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மிகப்பெரிய பொருளாதார அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த நாட்டினுடைய பொருளாதார டேட்டாவே ஒரு ஃபட்ஜான ஒரு போலியான டேட்டாவாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்றைக்கு இந்த தேர்தல் களத்தை ஒரு ஜனநாயகத்துல ஒரு ஆரோக்கியமான ஒரு தேர்தல் களம் என்றால் அவை டேட்டாவை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஜனங்களை எஜுகேட் பண்ற, ஜனங்களை அறிவுபூர்வமாக அரசியலில் அணுகக்கூடிய ஒரு களம் ஆகத்தான் அது இருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறாக இந்த களம் அமையாதது எனக்கு ஒரு பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. அப்ப இந்த பத்து ஆண்டுகளில் அவர்களுக்கு சாதனைகளாக சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி ஜனங்கள் மத்தியில் எழுந்திருக்கிறத நான் பார்க்கிறேன்.
முத்துகிருஷ்ணன், அவங்க சொல்லக்கூடிய இருபத்தி ஐந்து கோடி பேரை ஏழ்மையிலிருந்து நாங்கள் தூக்கி விட்டு இருக்கிறோம், எல்லாருக்குமாகத்தான் நாங்க வந்து இதுவரைக்கும் கொடுத்த அனைத்து நலத்திட்டங்களையும் வழங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், முத்ரா லோன்ல இருந்து பல விஷயங்களை அவங்களும் பட்டியலிட்டு தானே இருந்தாங்க.
தொடர்ச்சியாக இந்த தேர்தல் களம் முழுவதிலும்
ஏன் அது வந்து உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகலையா அதுல?
இல்லை இல்லை இல்ல அப்படி எதுவும் நிகழவில்லை என்பதுதான், களத்தில் நிகழவில்லை என்பதை நான் பார்க்கிறேன். நீங்க இன்னைக்கு ஐம்பது ரூபாயில் இருந்த பெட்ரோல் நூத்தி பத்து ரூபாய் வரை சென்றதுதான் ரியாலிட்டி. ஒரு நானூறு ரூபாயில் இருந்த சிலிண்டர் எடுத்துக்கிட்டு ஸ்மிருதி இரானி தெரு தெருவா டெல்லியில உட்கார்ந்ததும் இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபா அது போகும்போது எல்லோரும் மௌனமாக இருக்கு. அப்ப இந்த அடிப்படை விலைவாசி உயர்வு இருக்கு இல்லையா அந்த நாட்டுல, இது எல்லாவற்றையும் சிதைத்திருக்கிறது என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் இந்த பத்து ஆண்டுகளில் சந்தித்த துயரங்களுக்கு அளவே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டிமானிட்டைசேஷன் அல்லது பண மதிப்பிழப்பு என்கிற ஒன்று எப்படி நம்ம எல்லாம் பதட்ட பதட்டத்துக்குள்ளாக்கியது. குறிப்பாக இன்னைக்கு பழங்குடிகளை பற்றி பேசுகிறோம். பழண்டி பழங்குடிகளை போன்றவர்கள் இதில் அடைந்த நஷ்டம் அல்லது அடைந்த துயரம் என்பது அளவற்றது. அதை பற்றியே மிகப்பெரிய ஆய்வுகளை செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இன்றைக்கு ஜிஎஸ்டி தொடங்கி இவர்கள் நடைமுறைப்படுத்த முயன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் விரிவாக பேச முடியும். இந்த பத்து ஆண்டுகளில் பாஜக தனக்கு கிடைத்த ஒரு ஆட்சி அதிகார வாய்ப்பை தவறவிட்டதாகவே நான் பார்க்கிறேன். அதனால் தான் அவர்களால் இந்த தேர்தல் களத்தை ஒரு அறிவுபூர்வமான அறிவுபூர்வமான களமாக அணுக முடியாமல் பிரிவினைவாதத்தை மையமாக வைத்துக் கொண்டு ஜாதி, மதம், பாகிஸ்தான், இன்னைக்கு மாவோயிஸ்ட் வரை இவ் இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு ஒரு அரசியல் பரப்புரையை செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையை நோக்கி அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றே நான் பார்க்கிறேன்.